Om Sairam. என் அன்பு குழந்தையே, மிகவும் சிறப்பான தேதியில் பிறந்துள்ளாய் தங்கமே. உன் துன்பங்கள் அனைத்தும் இன்றோடு முடிந்தது. இன்பத்தின் பாதையில் உன் காலடி இனி எப்பொழுதும் சென்று கொண்டே இருக்கப் போகிறது. எதை தொட்டாலும் தோல்வியில் முடிந்த நிலை மாறி இனி எதை தொட்டாலும் உனக்கு வெற்றியாக அமையப் போகுது. இனி உனக்கு ராஜயோகம்தான். இனி உனக்கு வெற்றி மட்டும்தான். எடுத்த எடுப்பிலேயே எடுத்த செயல் அனைத்திலும் மகத்தான உயர்வை தரப்போகிறது. பொறுத்திருந்து பார். நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகுது. செல்வம் வசதிகள் அனைத்தும் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை நீ செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து நல்ல வழியை காண்பிக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை அற்புதம் நிறைந்ததாக மாறப்போகிறது தங்கமே. உன் கண்ணீர் கவலை எல்லாம் முடியப் போகிறது. கூடிய விரைவில் உனக்கான இலக்கு ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. நோயற்ற வாழ்க்கை வாழப்போகிறாய். நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் கோரிக்கைகள் அனைத்தும் கைகூடப் போகிறது. அருமையான நேரத்திலும் அற்புதமான தேதியிலும் பிறந்துள்ளாய் தங்கமே. நல்ல நாள். நீ பிறந்த நாள் நல்ல நாள். மனதில் உள்ள அழுத்தங்களை நான் எப்படி உணராமல் இருப்பேன்? என் பிள்ளையான நீ இப்போது தளர்ந்து உள்ளாய். கலங்காதே. இதற்கெல்லாம் வழி பிறந்து விட்டது. உன் மனதில் இருக்கும் வலி, கோபம், முடியாதது என அனைத்தையும் உன் மனதிலிருந்து இப்போதே வெளியேற்றிவிடு. தனிமையில் நீ வடித்த கண்ணீர் வீணாகவில்லை. எல்லோர் முன்னாடியும் சந்தோஷத்தை காண்பித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என் பிள்ளை, நீ எப்போதுமே சிரித்த முகத்தோடு தான் இருப்பாய். உன்னை அறியாதவர்கள் இவனுக்கென்ன இவளுக்கென்ன, எப்போதும் சிரித்துக்கொண்டே இருக்கிறானே என்று பொறாமையோடு செல்வார்கள். கேலியும் கிண்டலோடும் கூட பேசுவார்கள். அதையெல்லாம் கண்டுகொள்ளாதே. அந்த நிலை இப்போது மாறிவிட்டது. உன்னை பார்த்து எப்படியெல்லாம் பேசினார்கள், அவர்களுடைய பேச்சு இப்போது மாறப்போகுது. எப்படி இவனுடைய நிலை இப்படி மாறியது என்று வியக்கும் வகையில் நீ உன் வாழ்க்கையில் உயரப்போகிறாய். அப்படிப்பட்ட தருணத்தில் இப்போது இருக்கிறாய். உன் வீட்டில் செல்வம் பெருகப் போகிறது. அத்தகைய காலகட்டத்தில் தான் இப்போது நீ இருக்கிறாய். உனக்கானது நல்லது நடக்கத்தான் போகிறது. ஆனால் ஒன்று, அதற்கான தடைகளை நீ கடந்துதான் ஆகணும். உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என நீ நினைக்கிறாயா? இல்லை தங்கமே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் ஒரு சிலர் உன்னிடம் நடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை யார் என்று கண்டுபிடித்து நீ அவர்களிடம் இருந்து சூதானமாக விலகிச் செல்வதுதான் நல்லது. தக்க தருணத்தில் உன் அப்பா இப்போது கூறுகிறேன், அதை கேட்டுக்கோ.
ஒரு சிலர் உன்னை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டும் இல்லாததை இருப்பது போல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று நீ எதை துன்பமாக நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் இன்பத்தை கொடுக்கப் போகிறது. உன் கனவை நனவாக்கப் போகுது. நீ புரிந்து கொண்டு வரும் உறவை விட உன்னை புரிந்து கொண்டு வரும் உறவுகள் உன்னை காயப்படுத்த மாட்டார்கள். நீ மனதில் என்ன நினைத்து கொண்டு என்னை நினைத்தாயோ அதெல்லாம் இன்று முதல் நடக்கப் போகுது. நீ எதை பெறணும், இனி எதை அடையணும் என்றெல்லாம் நினைத்தாயோ அதற்கான செல்வங்களை எல்லாம் உன் கையில் வந்து சேர்க்கப் போகிறேன். இடையிடையே வரும் சோதனைகள் வந்தாலும் நீ கலங்கக்கூடாது. எப்போதும் வாழ்க்கையில் இன்பமென்றே இருக்காது. சோதனைகளை தாண்டி, துன்பங்களை தாண்டி உன் வாழ்க்கையை கடந்துதான் ஆகணும். வாழ்க்கையில் துன்பம் வந்துவிட்டால் உட்கார்ந்து விடக்கூடாது. முடியாது என்ற வார்த்தையும் சொல்லக்கூடாது. முடியவில்லை என்ற வார்த்தையும் சொல்லக்கூடாது. அனைத்தையும் தகர்த்தெறிய வேண்டும். நீ சாயின் பிள்ளை, எதற்கும் தயங்கக்கூடாது. நேர் வழியில் செல்லும் உனக்கு கைமேல் பலன் கிடைக்காமல் போகுமா என்ன? நீ நேர்மையாக வாழ்வதால் தான் உனக்கு சோதனை நிறைய இருக்கிறது, நிறைய வருகிறது. ஆனால் அதனையும் தாண்டி, சோதனைகளையும் தாண்டி சாதனைகளை படைக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் நிறைவு என்பது நிச்சயமான ஒன்று. அதை அமைத்து தந்து விடுவேன். எவ்வளவுதான் ஒரு சில உறவுகள் செய்த ஏமாற்றங்களால் நீ நொந்து போய் இருந்தாலும் இனி உன் வாழ்க்கையானது பல மாற்றங்களால் மகிழ்ச்சி அடைய போகுது. புத்தம் புதிய அத்தியாயத்தை பெற்றுவிட்டாய். எது நடந்தாலும் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று புலம்பின உன் வாழ்க்கை இனிய புன்னகையால் நிரம்பி வழியப் போகுது. யார் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், யார் உன்னை யாராவது வெறுக்கட்டும், அதீதமாக விரும்பக்கூட செய்யட்டும், எல்லாம் மாயை என்பதில் முதலில் புரிஞ்சுக்கோ. மாயம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மாயம் நிறைந்த வாழ்க்கை இது. திரும்பவும் சொல்கிறேன், மாயம் நிறைந்த வாழ்க்கை இது. விரும்பினாலும் சரி, ஏற்றமானாலும் சரி, இரக்கமானாலும் சரி, அதை சமமாக நீ பார்த்துக்கொள். அதிலிருந்து கற்றுக்கொள். உனக்காக கவலைப்பட யாரும் இல்லை என்று எப்போதும் நினைக்காதே. உன் சாய் நான் இருக்கிறேன். என்னை நினைத்து கொண்டு அனைத்தும் நல்லதாக நடக்கும் என்று நினைச்சுக்கோ, நம்பி நினைச்சுக்கோ. ஒவ்வொரு முறையும் நீ தைரியத்தை இழக்கும் போது உனக்கு நான் தைரியத்தை கொடுத்து கொண்டுதான் வருகிறேன். இதை மனதில் நீ எப்போதும் நினைவுபடுத்திக்கொள். இந்த பிறந்த தேதியை தொட்ட வேளையில் செல்வம் பெருகப் போகுது. இனி உன் வாழ்நாட்கள் முழுவதுமே உனக்கு அதிர்ஷ்டம்தான். உன் விதியை நான் இப்போது மாற்றி எழுதிவிட்டேன்.
இனி உன் வாழ்க்கையில் இந்த சாய்தான் நிறைந்து இருப்பேன். உன் மனதிலும் நிறைந்துள்ளேன். உன் வீட்டிலும் செல்வத்தை நிறைத்து வைக்கப் போகிறேன். உன் பல நாள் கஷ்டங்கள் விலகப் போகிறது. இதனால் குழப்பமான சூழ்நிலைகள் மனதை விட்டு அகலப் போகிறது. எதையும் யோசிக்காமல் இரு. திரும்பவும் சொல்கிறேன், நல்ல நாளில் நல்ல நேரத்தில் நல்ல தேதியில் பிறந்துள்ளாய். இனி தொட்டது எல்லாம் துலங்கப் போகிறது. ஆனால் இப்போது பல்வேறு பிரச்சனைகளோடு தினம் தினம் நீ போராடி கொண்டுதான் இருக்கிறாய். இந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவிக்கிறாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று நீ ஏங்கி தவிக்கிறாய். தத்தளித்தும் கொண்டிருக்கிறாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லை என்று நீ மனம் குமுறி அழுது கொண்டிருக்கிறாய். நிம்மதியற்று நிலைகுலைந்து அழுது கொண்டிருக்கும் உன்னிடம் இனி வரும் சூழலை உனக்காக சொல்லப் போகிறேன். கவலைப்படாதே. கவலைகளை எல்லாம் தாண்டி கடந்து வந்து விட்டாய். இனி கவலைகளை எல்லாம் மறந்து சகல ஐஸ்வர்யங்களோடு வாழப்போகிறாய். நான் அனைத்தும் அள்ளி கொடுக்கும் நேரத்தில் இப்போது உள்ளாய். அதை நீ இப்போது இனிமேல் பெறுவதற்கு தயாராக இரு. அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். உன் எதிரிகள் வியக்கும் அளவுக்கு வாழப்போகிறாய். இந்த அளவுக்கு உனக்கு வெற்றி அடைக்கப் போகிறது. அவர்கள் எப்படி நினைப்பார்கள் என்று தெரியுமா? உனக்கு நான் எவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்தேன், நீ முன்னேறக்கூடாதுன்னு எப்படியெல்லாம் வழி செய்தேன், பழி பாவங்களை எல்லாம் செய்தேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து விட்டாயே எப்படி என்று விடை தெரியாது விழித்து மூக்கில் விரலை வைத்து நீ வாழ்க்கையில் முன்னேறிவிட்டாய், வளர்ந்து வந்துவிட்டாய் என்று திகைக்கப் போகிறார்கள் பார். தங்கமே, நீ வாழ்க்கையில் வெற்றி பெறப் போகிறாய், சாதனை படைக்கப் போகிறாய். நீ நினைத்தது எல்லாம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. தடைபட்டதை அனைத்தும் கைகூடி வரப்போகிறது. உனக்கான உறவு உன்னிடம் வந்து சேரும் நேரம் இது. நல்ல வேலை கிடைக்கப் போகுது. நீண்ட ஆயுளோடு இருக்கப் போகிறாய். நோய் நொடி இல்லாமல் வாழப் போகிறாய். உன் கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகப் போகிறது. உனக்கான சொத்து உன்னிடமே வந்து சேரப்போகிறது. பிரச்சனைகளில் இருந்து மீள முடியாமல் இருந்ததற்கு நல்ல தீர்ப்பு கிடைத்து உன்னை மகிழ்விக்கப் போகிறது. நீண்ட நாள் உனக்கான பணம் வரவேண்டிய இடத்திலிருந்து தராமல் வராமல் தடைபட்டு இருந்ததல்லவா, அதெல்லாம் கையில் கிடைக்கப் போகிறது. உனக்கான நல்ல நேரம் இது தங்கமே. நல்ல நேரத்தில் இந்த பதிவை கேட்கிறாய். நல்ல நேரத்தில் உன் பிறந்த தேதியை தொட்ட வேளையில் அனைத்தும் உனக்கு நடக்கப் போவதை இந்த சாயப்பா சொல்லிவிட்டேன். இனி உன் குடும்பத்தோடு நீ நன்றாக இருப்பாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.